நமக்கு பிடிச்ச காய்கறிகளை வச்சு அருமையான மணக்க மணக்க சாம்பார் வச்சுட்டு இது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு உப்பு கருவாடு தொட்டு சாப்பிட்டோம்னா ஒரு பானை சோறு கூட பத்தாதுன்னே சொல்லுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த சாம்பார் வைக்கிறதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா 150 கிராம் அளவுக்கு வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் 1.5 கப் அளவுக்கு வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 4லேருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிடலாம். இப்போ இந்த பருப்பை வந்து 2 முறை நல்லா கழுவிடுங்க. கழுவுனதுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். 3 கப்பு அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு வேகிறதுக்கு ஏற்ற மாதிரி. அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா பருப்பு வந்து பொங்கி வழிய ஆரம்பிச்சிரும். இதில் வந்து தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். 3 தக்காளி பழம், அதாவது மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. இது கூட சின்ன வெங்காயம் 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து 2 விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும். 2 விசில் விட்டிங்கன்னா ரொம்பவும் பருப்பு கரையாமல் குழையாமல் நல்லா மலர்ந்து இருக்கும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு இப்படி பருப்பை வேக வச்சிங்கன்னா தான் சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா பலாமுஸ் வந்து சேர்த்துருக்கேன். எப்போவுமே சீசனில் கிடைக்கும் போது இந்த பலாமுஸை வந்து பயன்படுத்தி சாம்பார், கூட்டு, பொரியல்னு வச்சு சாப்பிடுங்க. இது கூட பார்த்திங்கன்னா முள்ளங்கி சேர்த்துருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா 2 முள்ளங்கி சேர்த்துருக்கேன். எனக்கு எப்போ சாம்பார் வச்சாலும் முள்ளங்கி சேர்த்து சாம்பார் வச்சாதான் பிடிக்கும். இதில் வந்து முருங்கைக்காய் 2 முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். பொதுவாக சாம்பார்னாலே முருங்கைக்காய் போட்டால் தான் சாம்பார் ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பொதுவாக சாம்பார் வைக்கும்போது நிறைய காய்கறிகள் சேர்த்து சாம்பார் வச்சிங்கன்னா பிரியாணியே தோற்று போயிடும், கறி குழம்பே தோற்று போயிடும். அவ்வளோ டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள், இதில் வந்து நிறைய ஜாமான் சேர்த்து அரைச்சிருக்கேன். இந்த மசாலா போட்டிங்கன்னா வேறு எந்த மசாலாவும் தேவையில்லை. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குக்கர் வந்து பத்தலை. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா வேறு ஒரு பாத்திரத்தில், கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் மாற்றிட்டு இதை வந்து வேக வைக்க போகிறேன். இந்த குக்கர் வந்து சின்னதாக இருக்கிறதுனால பத்தலை. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இந்த காய்கறிகளை வந்து நல்லா சலசலன்னு நல்லா வேக விட்டுறலாம். பொதுவாக எப்போ சாம்பார் வச்சாலும் காய்கறிகள் வந்து ரொம்ப குழையாமல் 3/4% வேக விடுங்க. அப்போ தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த முள்ளங்கி போட்டு சாம்பார் வைக்கும்போது வீடே கமகமன்னு நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. காய்கறிகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா 3/4% வெந்ததுக்கப்புறம் இதில் வந்து புளித்தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். குட்டி லெமன் சைஸில் வந்து புளி வந்து சேர்த்துக்கோங்க. பொதுவாக சாம்பார் வைக்கும்போது புளிப்புக்கு டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாகவே வந்து சேர்த்துக்குங்க. சாம்பாரோடைய டேஸ்ட் தான் இருக்கணும், ரொம்ப புளிக்கக்கூடாது. இது கூட கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அது இருக்கட்டும், தாளிச்சுக்கலாம். சாம்பார் எப்போ தாளித்தாலும் இது கூட கடுகு, வெந்தயம், ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்கும். நல்ல சூடான எண்ணெயில் போட்டு நல்லா பொரிய விடுங்க. இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துட்டு, எப்போ நீங்கள் சாம்பார் வச்சாலும் நான் வந்து நம்ம சேனலில் வந்து எப்போவுமே நான் சொல்கிற விஷயந்தான், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வதங்கும் போதே இதில் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்குங்க. வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டிங்கன்னா சாம்பார் வந்து கடைசி வரையும் நல்ல மணமாக இருக்கும். கடைசி சொட்டு இருக்கிற வரையும் நல்ல மணமாக இருக்கும். இதில் வந்து ஒரு கைப்பிடி மல்லித்தழையை நல்லா தூவி விட்டுட்டு சாம்பாரை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து சுட சுட சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். இது 2 நாள் வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் அப்படி இருக்குங்க அல்டிமேட்டாக. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து உப்பு கருவாடு வறுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்கேன், மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இந்த கருவாடோடைய பேர் பார்த்திங்கன்னா உழுவ கருவாடு. இது ரேட்டும் ரொம்ப கம்மி தாங்க. இதில் உள்ள மேல் தோலை வந்து சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டிங்கன்னா மேல் தோல் வந்து ஈஸியாக எடுக்க வந்துடும். எப்போவுமே நீங்கள் வந்து மீன் வறுக்கிற பக்குவம் தாங்க. எண்ணெயில் போட்டு இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி வேக விட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கருவாடு நல்லா வெந்துருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய கருவாடு நல்லா மொறு மொறுப்பாக ஆயிடுச்சு. இதை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு இன்றைக்கி சூப்பரான நிறைய காய்கறிகள் போட்டு சாம்பார் வச்சுட்டு இந்த உப்பு கருவாடை தொட்டுக்கிட்டு சாப்பிட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.